நான் ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வரேன். யூடியூப் சேனலில் நம்ம போட்டோன்னா, லாங் வீடியோ போட்டால் ஷேர் பண்ண மாட்டுறாங்க. ஷார்ட் அண்ட் வீடியோ ஒன்று ஷேர் பண்ணுறாங்க. சரிங்களா? ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன். தீய சக்தி, தூய சக்தி. தீய சக்தி ஏன் முதல் சொல்கிறேன்னா அதுக்கு காரணம் இருக்குது. தீய சக்தியை நம்ம அழிக்க போகிறோம், அதனால தான் முதல் சொல்கிறேன். தூய சக்தி நம்ம நிற்க போகிறோம். சரிங்களா? இதில் ஒன்று ஒன்றுன்னா, பராசக்தி படத்தை நம்ம நிராகரிப்போம். நான் 2-3 முடிவுகளில் அதான் போட்டிருக்கேன். அந்த படத்தில் நானும் வந்து ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கேன். அது எனக்கு தெரியாது, ஏன்னா கலர் பூசியிருப்போம், கீழெல்லாம் விழுந்து புரண்டு இருக்கும் அந்த படத்தில். ரொம்ப எனக்கு மனப்பூர்வமாக சந்தோஷம். அதேமாரி ஒன்று, நம்ம தளபதி படத்தை தடுக்க நினைக்கிறது தீய சக்தி. அதே ஒன்று சிவகார்த்திகேயன்றத பராசக்தி. அந்த சிவகார்த்திகேயனை நம்ம நிராகரிக்கணும். அது முழுமையான நான் கண்டிக்கிறேன். யார் கூட்டணிக்கு வராங்க வராங்க போகலன்னு இல்லை, நம்ம தன்னிச்சைன்னாலே நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த காரணத்துக்கும் பயப்பட தேவையில்ல. ஓகேவா? அதேமாரி வந்து இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஆளே கிடையாது நம்மளை பொறுத்த வரைக்கும். தயவுசெய்து வந்து எதுக்கும் வந்து அஞ்ச வேணாம், எதுக்கும் வந்து பயப்பட தேவையில்ல. தளபதி இருக்கும்போது நமக்கு ஒன்றுமே இல்லை. தளபதி முகம் தான் நம்மளுக்கு பார்ச்சியுமே. டிஎம்கே தீய சக்தி, பாஜக சீமான்லாம் நம்மளுக்கு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? முக்கியமான விஷயம், நமக்கு ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகணும் 9ஆம் தேதி. இது வரலன்னா நம்ம பெரிய போராட்டம் பண்ணணும். இதுக்கு ஒத்துழைமை கொடுப்பீங்களா? கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு தெரியும். சரி, ஒத்துழைமைக்கு நம்ம முடியலனா கூட எப்படியும் நம்மளை போட்டு அடிக்க உடக்கி பண்ண தான் போகிறாங்க. நம்மளோட முயற்சி என்னென்னா பராசக்தி படத்தை நம்ம பார்க்காம இருக்கிறது. அதுதான் அவங்களுக்கு கொடுக்கறத வந்து நெத்தி அடி. அந்த நெத்தி அடியை நம்ம கொடுத்தே ஆகணும் தளபதிக்காக. நம்ம ஜனநாயகன் தளபதிக்காக நம்ம கொடுத்தே ஆகணும். இதுக்காக நீங்கள் ஒத்துழைக்கணும், நண்பர்களே ஒத்துழைக்கணும் கண்டிப்பாக. சரிங்களா? சார், யூடியூப் சேனல் சார், எது இருந்தாலும் தன்னிச்சையாக போடுங்க, எது போட்டாலும் போடுங்க. எங்களுக்கு நாங்கள் தளபதியை மட்டும் பேசினா மட்டும் போடாமல் இருக்காதீங்க. ஏன்னா இப்போ அது மாதிரி தான் நடக்குது. முன்னாடிலாம் எல்லாமே வந்துருந்தது, இப்போ வரல. இப்போ போகிறது எல்லாமே வர மாட்டுது. ப்ளீஸ் போடுங்க. போட்டால் தான் மக்களுக்கு தெரியும். நல்லாட்சி வரணும், நல்லாட்சி எழணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும், மக்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கும். என் தளபதி சொன்னதாக சொல்கிறேன். ப்ளீஸ் போடுங்க. தீய சக்தியை ஒழிக்க எங்கள் தூய சக்தி தளபதி வந்திருக்கார். அதுக்கு உங்களை மாரி யூடியூப் சேனல், கூகுள் இவங்களாம் ஒத்துழைக்கணும். நல்லாட்சி வந்தால் தான் நல்லாட்சி அமையும், மக்களுக்கு நல்லது நடக்கும். ப்ளீஸ் தளபதி வாழ்க. பராசக்தியை ஒழிப்போம், தீய சக்தி அழிப்போம்.